tell me வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர தலை நிமிடச் சேரி திரு தலை ஹீலாய் நாடு கூறும் தலை ஹீலோய் நாடு கூறலாம் கண்டி கீழோம் கண்டி கிண்டோம் விடுதலை மக்கள் மீது தாக்குதல் நடத்தியோடு தாக்குதல் நடத்திய கொலைகால கும்பலை கொலைகார கும்பலை சாதிவேரி கும்பலை சாதி வேறி கும்பலை வன்மையாக கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் அவனுக்கு பதிவு செய்யாத அவனுக்கு பதிவு செய்யாத புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையை கண்டிக்கின்றோம் காவல்துறையை கண்டிக்கின்றோம் விடுதலை சிறுத்தை கண்டிக்கின்றோம் விடுதலை சிறுத்தை கண்டிக்கின்றோம் தமிழக அரசே காவல்துறையை தமிழக அரசே காவல்துறையை விடுதலை செய்ய விடுதலை செய்ய விடுதலை செய்ய விடுதலை

கோயில் எங்கள் கோயில் எங்கள் கோயில் இழக்க மாட்டோம் இழக்க மாட்டோம் இழக்க மாட்டோம் இழக்க மாட்டோம் எங்கள் உரிமைகளை இழக்க மாட்டோம் எங்கள் உரிமைகளை இழக்க மாட்டோம் ஐயனார் கோயிலை

அரசே நடவடிக்கை எடு இழப்பீடு வழங்க இழப்பீடு வழங்க உடனடியாக இழப்பீடு வழங்கு சாதி வேறி கும்பலால் சாதி வேலி கும்பலால் வன்முறை கும்பலால் வன்முறை கும்பலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ¿Qué le